மந்திரமாவது நீறு, வானவர் மேலது நீறு.
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு.
தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு.
செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு.
போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு.
ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு.
சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு.
சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு.
பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு.
சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
காண இனியது நீரு, கவினை தருவது நீரு.
தேனி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு.
மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு.
சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர.
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ.
பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு.
பேச இனியது நீரு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம்.
ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு.
தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
அறுத்தமதாவது நீரு, அவலம் மறுப்பது நீரு.
வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு.
பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெண்ணீரு.
திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயால் திருநீரே, ஆலவாயால் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு.
பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு.
துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு.
அயிலை பொழிதரு சூலத்து ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயால் திருநீரே, ஆலவாயால் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ராவணன் மேலது நீரு, எண்ண தகுவது நீரு.
பராவணமாவது நீரு, பாவம் மறுப்பது நீரு.
தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு.
அராவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயால் திருநீரே, ஆலவாயால் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
மாலொடு அயனறியாது வண்ணமும் உள்ளது நீரு.
மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு.
ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு.
ஆலமதுண்டமிடற்று எம் ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ.
குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட.
கந்திகை பிப்பது நீரு கருத இனியது நீரு.
எழுதிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு.
அண்ட தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும்
பூசுர ஞான சம்பந்தன்
தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிடியாயின தீர.
சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, திரு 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 ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
ஆலவாயான் திருநீரே, ஆலவாயான் திருநீரே.
திரு ஆலவாயான் திருநீரே திருநீரே. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை திருநீற்றை போற்றி. திருநீர் எடுத்த உடனே அப்படி பூசிடக்கூடாதா? சம்பந்தர் சொல்லுகிறார். திருநீற்று பையை தொட்டு கும்பிடணும். ஒரு மலர் இருந்தா திருநீருக்கு எடுத்து முதல்ல சாற்றணும். திருநீற்றை போற்றி புகலி நிலாவும் திருஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணியாயின தீர. இது அதுன்னு சொல்லல. மன்னனுக்கு இருந்தது வெப்பு நோய். அப்போ தேற்றி தென்னன் உடல் உற்ற வெப்பு நோய் தீர என்று பாடியிருந்தா அந்த ஒரு நோய்க்கு ஒரு மருந்தாக போயிருக்கும். ஆயின என்கின்ற அற்புதமான அருட்சொல்லை கையாண்டார் ஞானசம்பந்த பெருமான். அதனால அன்னைக்கு இல்லை, இன்னைக்கு, நாளைக்கு எத்தனை கொரோனா வந்தாலும் அடியாருக்கு கவலை இல்லை, பயம் இல்லை. ஆயின நோய்களை தீர்க்கக்கூடியது திருநீர் எனும் மாமருந்து என்று சொல்லி அதை யார் ஒருவர் தரிக்கிறார்களோ அவர்கள் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர்களாக நல்லவர்களாக இந்த உலகில் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது குருநாதருடைய திருவாக்கு. அதை ஏற்று இன்றைய திருவிழாவிலே, இந்த பன்னிரு திருமுறை பெருவிழாவிலே நாமும் விண்ணப்பித்திருக்கிறோம். நாமும் நம்மை சார்ந்த எல்லோரும் ஆரோக்கியமாக நோய் நொடி இன்றி சைவப்பணி செய்து கொண்டு ஆனந்தமாக வாழ திருஞான சம்பந்த பெருமானுடைய திருவடியை பணிந்து வேண்டுவோமாக. திருச்சிற்றம்பலம்.